தூத்துக்குடி மாநகராட்சியில் நடைபெற்ற கிழக்கு மண்டல மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். அரசு நிர்வாகம் மக்களை தேடி செல்ல வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி தூத்துக்குடியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்கப்படும் குறை தீர்க்கும் முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்பு அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். இதில் தூத்துக்குடி எம்.கே தெருவில் சாலை இல்லாமல் பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். ஆகையினால் அந்த தெருவில் புதிய சாலை அமைத்து தர வேண்டும். மேலும் குடிநீரில் கழிவு நீர் கலந்து வருவதால் தொற்று நோய் பரவும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஆகையினால் சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமிய பெண்கள் மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் மனு அளித்தனர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி தாங்கள் பகுதியில் புதிய சாலை அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது, விரைவில் சாலை அமைத்து தரப்படும் என வாக்குறுதியளித்தார். மேலும் பொதுமக்களிடம் பெற்ற மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் பெரும்பாலான பகுதிகளில் மழைநீர் தேங்காதவாறு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதியான 16வது வார்டு, 17வது வார்டு, 2வது வார்டு பகுதியில் பணிகள் நடைபெற்று வருகின்றது எனவும் இந்த பணிகள் விரைவில் நடைபெற்று நீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மண்டல தலைவர் கலைச்செல்வி, சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், உதவி செயற்பொறியாளர் சரவணன், மாமன்ற உறுப்பினர்கள் மும்தாஜ், எடிண்டா, பேபி ஏஞ்சல், பொன்ராஜ், ராமு அம்மாள், மரிய கீதா, சரண்யா மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
எங்கேயும் தண்ணி கிடையாது. அதுலேயும் நம்ம வந்து முதலமைச்சர் உத்தரவிடுங்க ஏடிபி ட்ரெயின் எல்லாம் போட்டதுனால பல்வேறு நடவடிக்கைகள் வந்திருக்கு. அந்த சென்ட் ஆண்டனி ஸ்கூல்லேருந்து லைன் கொடுத்துருக்கோம். அதுலேயும் நம்ம வந்து போர் பைபாஸ் ரோட்ல இருந்து ஸ்டெர்லைட்டுக்கு நேரே ஏத்தாப்புல தண்ணி காட்டாத்து வெள்ளம் புதியத்தூர்ல ஓட்டப்பாலத்துல வந்த தண்ணி வந்ததுனால அதை வந்து தண்ணி வடிய 3 நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் அதில் உள்ள ரோடு அக்சஸ்லாம் வந்துட்டு அதில் நிறைய எம்டி பிளாட் இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஜோதிநகர் அந்த பகுதியில் தண்ணி கிடக்கிறதுனால மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தெற்கு மண்டலம் போயிடலாம். அதில் தான் நம்ம வந்து 12 கிலோமீட்டர் நம்ம ஊரை தான் கிராஸ் பண்ணுது. கோரமண்டலத்துலேருந்து வெளியே போகிறது. இந்த 12 கிலோமீட்டரில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். எஸ்எம்பிசி பின்னாடி இருந்து பெல்மூத்து அன்னைக்கு நீங்கள் பத்திரிகையாளர் தான் வந்தீங்க. அதெல்லாம் எடுத்து விட்டது காரணமாக இது வரைக்கும் அந்த ஓடை வந்து உடையவே இல்லை. உடையாம வந்து இன்னைக்கு வரைக்கும் கடலுக்கு சென்றனால அந்த பகுதியில் 55, 56, 57, 58, 59, 60 வார்டு அதை சுற்றி தான் இருக்குது. அதில் எந்த பாதிப்பும் இல்லாமல் போச்சு. சூசை நகர் வந்து அதை ஒட்டி இருக்குது. ஸ்கூலுக்கு நேரம் ஆப்போசிட் ஓடையை ஒட்டி இருக்கிறனால அதோட சீப்பேஜ் தண்ணி வருது. முத்து நகர், கோயில்பிள்ளை நகர் ஓடைக்கு இங்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டுக்கும் அங்கே சீப்பேஜ் தண்ணி வந்தது. அதையும் நாங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, அதையும் நம்ம வந்து எடுத்து விட்டுட்டோம் அந்த ஏரியாலையும். மற்றும் வந்து இபி காலனி, இபி காலனிங்கிறது நம்ம மாநகராட்சி இருக்கிறது தான். ஒரு சைடு நம்ம ஐயனோட பஞ்சாயத்து இருக்கும், ஒரு சைடு மாநகராட்சி இருக்கும். கலெக்டரேட் பின்னாடி காட்டாத்து வெள்ளம் வந்தனால அங்கேருந்து போனதுனால அதில் ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடையாது. இருந்தாலும் வேகன் லேண்ட் நிறைய இருக்கனால அங்கங்கே கட் பண்ணி விட்டுருக்கோம். அந்த ஏரியாலையும் ரோட்டில் ஒரு சில இடத்துல தண்ணி இருக்கிறதையும் எடுத்து விட ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த மழைக்குள்ள பணி. இப்போ நம்மளோட பணி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ கொடுக்குற மணி உடனடியாக மனு தீர்வு பெற்றோம். ரோடு வேலை மட்டும் லேட்டாகும். இப்போ நம்ம சொத்து வரி பேர் மாற்றம், பெட் சர்டிஃபிகேட்டு, மாநகராட்சி பணியாளராக பண்ணக்கூடிய அனைத்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.